Karthik Deepa serial August இருபத்தி நான்கு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மைதிலி, மீனாட்சி, ஜானகி மூணு பேருமே சேர்ந்து தீபாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மைதிலி சொல்கிறாங்க, மீனாட்சி சம்மந்தி அம்மாவோட ரூமில் போயிட்டு தீபா இருக்காங்களான்னு பார்த்தியா அப்படின்னு. மீனாட்சி சொல்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அங்கேயும் தீபா இல்லை, எங்கே போனானே தெரியல அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, ஒருவேளை தீபா கோயிலுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, கோயிலுக்கு போயிருந்தா கண்டிப்பாக அவள் சொல்லிட்டு தானே போயிருப்பா, எதுக்காக அவள் சொல்லாமல் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. மைதிலி சொல்கிறாங்க, அதான் எனக்கும் புரியல அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, சரி தீபாவோட ஃபோனுக்கு கால் பண்ணி பாருங்க அப்படின்னு. மைதிலி சொல்கிறாங்க, சரி நான் இப்போவே கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு தீபாவோட நம்பர் எடுத்து கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா ஃபோனு அங்கனையே ரிங் ஆகுது. அப்போ மீனாட்சி டக்குன்னு ஃபோனை எடுத்து, தீபாவோட ஃபோனு இங்கே தான் இருக்குது, ஃபோனு கூட போட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, தீபா எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக வந்துட்டு தீபா கோயிலுக்கு தான் போயிருப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா அப்படின்னு. ஜானகி சொல்கிறாங்க, அவளுக்கு நேரம் கெட்ட நேரமே தெரியலையா, எப் எந்த நேரத்தில் கோயிலுக்கு போகிறது, இதனால அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. மைதிலி சொல்கிறாங்க, அத்தை கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அவள் எங்கே இருந்தாலும் வந்துடுவா அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்துட்டு ரம்யாட்ட சொல்கிறாங்க, எதுக்காக நீ இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணுற, நான் உனக்கு அப்படி என்னதான் துரோகம் பண்ணேன் அப்படின்னு. ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நானும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக இருந்திருப்போம், ஆனால் நீ எங்கள் வாழ்க்கைக்குள்ளே இடையில வந்துட்டு நீ பெரிய தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் அப்பா சொல்லிட்டாரு, ஃபஸ்ட்டு பாத்திர மாப்பிள்ளை கார்த்தி தான் அப்படின்னு, அதுக்காக அதை பிடிச்சிக்கிட்டே இப்படி தொங்கிட்டு இருக்க, இங்கே பாரு, கார்த்திக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் கடவுளாக நிச்சயிக்கப்பட்ட கல்யாணம், உனக்கே தெரியும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நான் உன்கிட்ட சொன்னேன். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இப்போ நீ எனக்கு எதிராக இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ரம்யா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுக்கோ. ரம்யா சொல்கிறாங்க, கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுக்கோ, எங்கே பாரு, எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ பக்கத்தில் போனாலே கண்டிப்பாக கார்த்திக் சார் உன்னைய போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு. அப்போ ரம்யா சிரிச்சுக்கிட்டு, நான் என் உருவத்தில் போனால் தானே என்னைய கார்த்தி போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாரு, ஆனால் நான் உன் உருவத்தில் போனால் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா கேட்குறாங்க, என்னடி குழப்புற அப்படின்னு.
அப்போ ரம்யா கை தட்டுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரியா வராங்க. அப்போ ரியா தீபாவோட உருவத்தில் வராங்க. நம்ம தீபா நேராக அந்த ரியாவை பார்த்துட்டு என்ன மாதிரியே இருக்கா, இவ யாருடி அப்படின்னு. அப்போ நம்ம ரியா சொல்கிறாங்க, நான் யாருன்னு தெரியலையா, நான் தான் ரியா அப்படின்னு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, நீ எப்படி என்ன மாதிரியே இருக்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நீ எந்த காலத்தில் இருக்க, பட்டிக்காடு அப்படிங்கிறத கரெக்டாக நிரூபிக்கிற. இந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜி வந்திருக்கு, அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் நான் உன்ன மாதிரி மாறி காட்டினேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக கார்த்திக் சார் நீ தீபா இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் நீ என்ன பேச போகிற? சரி Karthik sir, okay Karthik sir அப்படி தானே பேச போகிற. அந்த பிட்டை என்னால் ஒரு மணி நேரத்திற்கு போட முடியாதா? கார்த்திக் தாலி கட்டின அடுத்த செகண்டே அந்த வேஷத்தை நாங்கள் கலைச்சிருவோம். அதுக்கப்புறம் கார்த்தியால் என்ன பண்ண முடியும்? அத்தனை பேருக்கு முன்னாடி என் கழுத்தில் தாலி கட்டியாச்சுன்னா ஓ அதுக்கப்புறம் கார்த்தியால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக உன்னுடைய திட்டம் ஜெயிக்காது அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரவுடிகளை வர வைக்கிறாங்க. ரவுடிங்க அந்த இடத்துல வந்ததோட ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஒம்பது டு பத்தரை கல்யாண நேரம், அதனால கரெக்டாக கார்த்தி என் கழுத்தில் தாலி கட்டின அடுத்த செகண்ட் ரியா உங்களுக்கு கால் பண்ணுவா, அந்த செகண்டே தீபாவை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்ல ரவுடிகளும் சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா நேராக ரியா கிட்ட தேவையான பொருள் எல்லாமே எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்க ரியா சொல்கிறாங்க, எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த இடத்துலேருந்து மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா அந்த ரவுடிங்க கிட்ட கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, கார்த்திக் சார் ரொம்ப பாவம், அவரை ஏமாத்தியதீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக இன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நேராக கிளம்புறாங்க. தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரியா வந்துட்டு தீபா உருவத்துக்கு மாறிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு ஒரு முக்காடு போட்டுக்கிட்டு அந்த நேராக அந்த மண்டபத்துக்கு வராங்க. இன்னொரு பக்கம் ஜானகி, மைதிலி, மீனாட்சி மூணு பேருமே சேர்ந்து சரி மண்டபத்துக்கு வெளியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வெளியில் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா இன்னொரு பக்கம் தீபா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரியா நேராக ரம்யாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதோ இந்த பிளானை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் ஏதாவது சொதப்புனுச்சுன்னா பிரச்சனை ஆகிருமே, என்னை கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கும் பயமாக தான் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும், தீபாவை கடத்தியாச்சு, இதுக்கு அப்புறம் நம்மளுடைய பிளான் தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ரியா வந்துட்டு ரம் ரம்யாவை வார்ன் பண்ணுறாங்க, இங்கே பாரு, அந்த கார்த்தி வந்துட்டு சரியான ஆள், அதனால நீ கொஞ்சம் அந்த கார்த்திக்கிட்ட போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், இதனால கார்த்தி வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான், அவன்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண அப்படின்ட்டு அந்த ரியா கிட்ட ரம்யா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் கொஞ்சம் உஷாராக இரு அப்படின்னு வார்ன் பண்ணுறாங்க.
அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு நம்ம மைதிலியும் தீபாவும் வராங்க. வந்துட்டு மைதிலியும் மீனாட்சியும் வராங்க. வந்துட்டு தீபா எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதோட நம்ம தீபா சொல்கிறாங்க, இது மாதிரி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், கொஞ்சம் டைம் ஆயிட்டு அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. எந்த நேரத்தில் கோயிலுக்கு போகிறதுன்னு உனக்கு தெரியாதாடி அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சாரிம்மா அப்படின்னு சொல்ல. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, ஏன் உனக்கு இப்படி வேத்திருக்கு, கூட தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை கொண்டு போக, அப்போ டக்குன்னு நம்ம ரியா வந்துட்டு பின்னாடி வர்றாங்க. நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்ட்டு அவனுங்களே தொடச்சிக்கிறாங்க. அப்போ மைதிலி கேட்குறாங்க, என்னடி இது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நானே தொடச்சிக்கிறேன் தானே சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. மீனாட்சி சொல்கிறாங்க, உன் உடம்புலையே மாற்றம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, கல்யாண பூரிப்பாக இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியா நினைக்கிறாங்க, அப்பாடா அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கு நேராக அந்த சரவணன் கால் பண்ணுறாரு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சொல்லுங்கள் சரவணன், அந்த ரியா ரம்யா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு. அப்போ சரவணன் சொல்கிறாரு, இல்லை கார்த்தி, அந்த ரியாவும் அந்த ரம்யாவும் இந்த ஊரை விட்டு எங்கேயும் போகலை, கண்டிப்பாக அவங்க மண்டபத்துக்குள்ளே தான் இருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏதாவது ஒரு மாறு இடத்துல இருக்கிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது, அதனால நீ கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்க அப்படின்னு. இதை கேட்ட கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கார்த்தி வந்துட்டு நேராக அருணை கூப்பிட்றாங்க. அருண் அந்த இடத்துக்கு வராரு. அப்போ கார்த்தி நேராக அருண் கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி ரியாவும் ரம்யாவும் தப்பிச்சிட்டாங்களாம், ஸோ அவங்க இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சரவணன் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. நீ கொஞ்சம் பார்த்துக்கண்ணா அப்படின்னு. இது கேட்டுட்டு அருண் சொல்கிறாரு, சரி கார்த்தி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அந்த ரியாவும் ரம்யாவும் எப்போ தப்பிச்சாங்க அப்படின்னு. கார்த்தி சொல்கிறாரு, நேற்று நைட்டே தப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருண் சொல்கிறாரு, சரி கார்த்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ அருண் நினைக்கிறாரு, நேற்று நைட்டு இந்த ரம்யா யாரு கூட ஐஸ்வர்யா யாரு கூடயே பேசிக்கிட்டு இருந்தாரு, ஒருவேளை அது ரியாவா இருக்குமோ அப்படின்ட்டு அருண் நேராக ஐஸ்வர்யாவை போய் பார்க்குறாரு. ஐஸ்வர்யா கேட்குறாங்க, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, நேற்று நைட்டு நீ யார் கூட பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் என் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, எதுக்காக பேசுனேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவளை மேரேஜுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்போ அருண் கேட்குறாரு, அவங்க மேரேஜுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லை அவள் மேரேஜுக்கு வரலங்க அப்படின்னு. அப்போ அருண் டக்குன்னு ஐஸ்வர்யாவோட ஃபோனை கேட்க, அப்போ ஐஸ்வர்யாவும் ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ அருண் அந்த ஃபோனை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாரு. பார்த்தா ஸ்விட்ச் ஆஃப்னு சொல்லுது. அப்போ ஐஸ்வர்யா கிட்ட அருண் கேட்குறாரு, என்ன ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்குது, ஒருவேளை அவள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பா, இல்லைன்னா ஃபோனில் சார்ஜ் இருந்திருக்காது, இதெல்லாம் ஒரு கேள்வி அப்படின்னு. இது கேட்டுட்டு அருண் சொல்கிறாரு, இங்கே பாரு, எல்லாம் ஞாபகம் இருக்கா, நேற்று உன் ஃப்ரெண்ட் கிட்ட தான் பேசுனியா அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட தான் பேசுகிறேன், இருந்தாலும் நீங்கள் என்னை ரொம்ப சந்தேகப்படுறீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி ஓ அருணும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.